ஆ அப்படியாக்கா? மாதிரி என்னாச்சு?
என்னத்த ஆவதுக்கு, கடன்காரி வீட்டு முன்னாடி நின்று அந்த சத்தம் போட்டுட்டு இருக்கா. அவ இருந்து ஓன்னு அழுக ஒரு பக்கம். ஊரே வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு சின்ன பொண்ணு. ஒருத்தர் வந்து என்னன்னு கேட்கலையே.
அது இந்த நாலு முடிக்க சுபாவம் அந்த மாதிரி. அவ எப்படி இருப்பாளோ அந்த மாதிரி தான் ஊருக்காரங்க அவகிட்ட இருப்பாவ.
ஆமா, நீ சொல்றதும் கரெக்டு தான். ஒரு வீட்டுல சின்னதா ஒரு பிரச்சனைனா அதை கொளுத்தி விட்டு எப்படி பெருசு பண்ணலான்னு பாப்பா. அவளுக்கே ஒரு பிரச்சனை வரும்போது யாருமே வந்து நிக்க மாட்டாவ.
ஆமா மாதிரி என்னக்கா ஆச்சு? அவரு பைசா கிடைச்சதா எப்படி? என் மாமியார் கிளவி வீட்டுல இருக்கிறதுனால எனக்கு இப்பெல்லாம் வெளியவே போக முடிய மாட்டேங்குதுக்கா.
ஏன் சின்ன பொண்ணு, அங்கேயும் பிரச்சனையா?
இவ என்ன வேலையை பார்த்துட்டு போனான்னு தெரியலக்கா. என் மாமியார் இப்ப கரிச்சு கொட்டிட்டு இருக்கே என்ன. முந்தியெல்லாம் வந்து நின்னா ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ நிப்பாவ. நிற்கும் போது எல்லா சமையல் வேலையும் அவங்களே தான் பாக்குவாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுப்பேன். இப்போ மொட்டை வேலையை என்ன வச்சுதாக்கா வாங்குறவ, வெளியே போகாதுக்கே விட மாட்டேங்கவ. இடையில ஒரு நாள் என்ன விஷயமா, உங்க பிறந்த நாளுக்கு நம்ம இங்க வந்திருந்தோம்ல, கொஞ்சம் லேட்டா போயிட்டேங்க்கா. அதுக்கு என்னான்னு சண்டைன்னு கேட்கீங்க. ஒரு விதத்துல கதவை திறக்க மாட்டாவ. அந்தேனி ஏதோ பேசி எடுத்து மழுப்பி உள்ள போய் படுத்துக்கிட்டேன். காலையில எந்திரிச்சதோடி கரைச்சு கொட்ட ஆரம்பிச்சவா ராத்திரி வரைக்கும் என்னைய ஏசிக்கிட்டே தான் இருந்தா.
உங்க அத்தை இங்க நிக்க வரைக்கும் பேசாம ஒழுக்கமா வீட்லயே இரு, அங்க இங்கேன்னு சுத்திட்டு கிடக்காத, தேவையில்லாம குடும்பத்துக்குள்ள சண்டை வந்துடாம.
அது கிடக்குதுக்கா, இன்னும் ஒரு வாரம் நிக்கும் போல இருக்கு. எந்த திருவிழா வருதுல, கொடை முடிச்சதுக்கு அப்புறம் போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கு போல இருக்கு.
ஆமா, வந்தது வந்தாச்சு, நின்னுட்டு கொடையெல்லாம் முடிச்சிட்டு போக சொல்லு.
அது இங்க நிக்க நிக்க எனக்கு தான் பிரச்சனை. என் மாப்பிள்ளை என்ன டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிருவாரோ என்னமோ பயமா இருக்கு. அப்புறம் என்னக்கா ஆச்சு வசந்தி வீட்டுல?
என்னத்த சொல்லதுக்கு, அந்தேனி லட்சுமிட்ட யாரோ தகவல் சொல்லியிருப்பா போல இருக்கு. அவளும் அங்கிருந்து குடுகுடுன்னு ஓடி வந்தா என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள நானும் இங்க இருந்து போயிட்டேனா பாட்டிக்காரையும் பிடிச்சி ஒரே ஏச்சி.
ஆமா, நான் கேட்க மறந்துட்டேன். இவன் எதுக்கு வட்டிக்கு பைசா வாங்கியிருக்கா?
அந்த கொடுமையை ஏன் கேட்க? இப்போ ஒரு வாரம் அவ வீட்டுல இல்லாம இருந்தால அவ அக்கா மவளுக்கு ஏதோ சடங்குன்னு ஊருக்கு போயிருந்தான்னு சொன்னாலா?
ஆமா, இடையில ஊருக்கு போயிருந்தால அக்கா மாளுக்கு சடங்குன்னு சொன்னான்.
அந்த அக்கா மவளுக்கு 3 பவுன்ல நெக்லஸ் வாங்கி போட்டிருக்காளாம். அதுக்குதான் இந்த 3 லட்சம் ரூபா வட்டிக்கு வாங்கியிருக்கா.
ஏ அம்மா, 3 பவன்ல நெக்லஸா? தங்க விற்க விலைக்கு அரை கிராம் கூட வாங்க முடிய மாட்டேங்குது, என்ன விலை?
ஆமா சின்ன பொண்ணு, நானும் அதான் நினைச்சிட்டு இருந்த பத்துக்க. நம்ம எவ்வளவு நம்மளால பண்ண முடியுமோ அவ்வளவு தானே பண்ணணும். இப்படி 3 பவன் 4 பவன்லயே வாங்கி போடுவாவ.
அந்த அண்ணன் ஒன்னும் சொல்லலையா?
என்னத்த சொல்லதுக்கு, அவனுக்கும் வருத்தமா தான் இருக்கு. அவனும் ஏதோ பேச பேச இவளும் குறுக்க குறுக்க பேசிட்டு இருந்தா போட்டுன்னு ஒரு அடியும் போட்டா மூஞ்சி வாக்குல.
பின்ன கொடுக்க வேண்டியதுதான். இவளுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத பந்தா? அந்த அண்ணனுக்கே வேலை இல்லாம இப்பந்தான் எங்கேயும் ஒரு கடையில வேலை கிடைச்சு போயிட்டு இருக்காவ. ரொம்ப எல்லாம் ஒன்றும் சம்பளம் கிடையாதுக்கா. அவர் ஒருத்தரோட வருமானம் தானே.
ஆமா, இவளுக்கு சொந்தமா ஒரு வீடு கிடந்துல, ஒரு சின்ன வீடு ஒண்ணு.
ஆமாக்கா கடைக்கு. அது ஊருக்கு கொஞ்சம் வெளியே இருக்கு. ஊருக்குள்ள இருந்த மாதிரி இவளுக்கு இருக்காதுல, புரளி பேசிட்டு அங்கே இங்கேயும் திரிஞ்ச மாதிரி இருக்காது. அதனால அந்த வீடை வாடகைக்கு கொடுத்துட்டு இந்த வீட்டுல வந்து இருக்கா.
ஆமா, அப்ப மாசம் மாசம் வாடகை வரும் பத்தியா?
ஆமாக்கா, அந்த வீட்டுக்கு ரொம்பலாம் ஒன்றும் வாடகை வாங்க முடியாது. 3000மோ 4000மோ தான் வரும். அதை வச்சு வீட்டு செலவெல்லாம் 10 ரூபா போல இருக்கு. மாதிரி இந்த வீட்டுக்கும் வாடகை கொடுக்கணும்ல, அதுக்கு இவர் வேலைக்குள்ள பைசாவை தான் கொடுப்பா போல இருக்கு. போதா குறைக்க அங்கேயும் இங்கேன்னு கடனையும் வாங்கி வச்சிருக்கா. நம்ம கிட்ட எல்லாம் வாங்கின பைசாவை தந்தாலா திருப்பி?
ஆமா சின்ன பொண்ணு, நான் ஒரு 10,000 கொடுத்துருக்கேன். கேட்க கேட்க ஒரு விதத்துலயும் தரமாட்டா. அதுல வேற இன்னைக்கு லட்சுமி நான் பணம் தாரேன், நீ வேணா வட்டி அடைக்கான்னு கேட்டுட்டா வாய் தவறி.
ஐயா அப்படியா? லட்சுமி அக்கா கிட்ட எல்லாம் வாங்கின மாதிரி இவ திருப்பி கொடுக்கவே மாட்டா. அந்த அக்காவும் கேட்க மாட்டாவளா, இவளும் அப்படியே இருந்துருவா.
ஆமா, அதுக்குதான் அப்படியே நான் லட்சுமிட்ட சொல்லிட்டேன், பைசாலாம் ஒண்ணும் கொடுக்காத, அவகிட்ட நகையை தான் இருந்தனா ஈடு வச்சு வட்டி அடைக்கிட்டு நீ பேசாம வாயை மூடிட்டு இருந்துரு அப்படின்னு சொன்னேன். அந்த இனி அவளும் இப்ப என்கிட்ட பைசா எல்லாம் ஒரு வாரம் கழிச்சு தான் வரும், ஒரு வாரம் கழிச்சு உனக்கு தேவைப்பட்டா நான் தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நைஸா வந்துட்டா.
ஆமாக்கா, அவளுக்கு யாரும் பைசா கொடுத்துடக்கூடாது. என்கிட்டே ஒரு 5000 வாங்கினா அதுல ஒரு 1000 ரூபாய் தந்தா இன்னும் 4000 மிச்சம் நிற்கும், தரவே இல்லை. உங்ககிட்ட 10,000 வாங்கியிருக்கா, உமா கிட்ட 25,000 வாங்கியிருக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, இடையில எனக்கு ஒரு அவசரம் வந்துச்சுன்னு போய் கேட்டா ஒரு விதம் தரமாட்டா. மாதிரி என்ன பண்ண முடியும், நம்ம வீட்டு முன்னாடியே இருக்க முடியும் பைசாவை தான் சொல்லிட்டு நானும் வேற எங்கேயும் புரட்டி எடுத்து பைசா வச்சுட்டேன் குழுவில். கடைசியில மவளுக்குள்ள செயினும் ஒரு பிரேஸ்லெட்டா ஏதோ வளையல ஏதோ ஒன்று இருந்துச்சு போல இருக்கு, அதை கொண்டு போய் ஈடு வச்சு பணத்தை கட்டியிருப்பா போல இருக்கு. அப்படிதான் சொல்லிட்டு இருந்தா. வீட்டுக்கார அவியலுக்கு தெரியுமோ இல்லையோ ஒரு மனம் தெரியல. தெரியாம கொண்டு போய் வச்சாலா என்ன, அவரு பைசா எதுவும் புரட்டி கொண்டு வந்தாரா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. இந்த ராத்திரி வெளியே வந்தாதான் தெரியும்.
இனி இன்னைக்கெல்லாம் வெளியே வரமாட்டாக்கா. இன்னைக்கு அவளுக்கு அவமானமா இருக்கும்ல. இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பா. இந்த 2-3 நாள் வெளியே வந்துட்டா எல்லாரும் அவகிட்ட கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, என்னாச்சு வசந்தி, வீட்டு முன்னாடி யாரோ வந்து கத்திட்டு இருந்தாவல என்ன யாது அப்படின்ட்டு. அதனால ஒரு 2-3 நாளைக்கு வீட்டை விட்டு வெளியவே வரமாட்டா. ஏதாச்சும் வாங்கணும்னா ஆள் அணக்க இல்லாத டைம்ல நேரா போய் வாங்கிட்டு வந்து வீட்டுல இருந்துருவா. இவளுக்கு அடுத்த வீட்டு பாட அளந்து தானே பழக்கம், அவ வீட்டு பாட யாரும் கேட்டக்கூடாதுல.
ஆமா, இந்த வசந்தி எதுக்கு இப்படி இருக்கான்னு தெரியல. நல்லாதான் இருந்தா இப்ப இப்போ ரொம்ப மோசமா இது பண்ணிட்டு இருக்கா, பேசிக்கிட்டு இருக்கா.
சரி அக்கா, எனக்கு லேட் ஆயிட்டே இருக்கு, நான் வீட்டுக்கு போட்டா இனி எங்க மாமியார் கிளவி ஏதாவது சொல்லுவா. நான் ராத்திரி அவங்க ஒரு 8 மணிக்கெல்லாம் படுத்துருவாங்க. நீங்க ஒரு 9:30 மணி வரைக்கும் இங்க இருந்து கதை விடுவீங்களா? அப்ப நான் வாரேன்.
வீட்டுக்கார இவள்கிட்ட சொல்லிட்டு வா சின்ன பொண்ணு, மாதிரி தேவையில்லாம ஏதாவது சண்டை வந்துடாம.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் வீட்டுக்காரர் தானே, என்னதான் பேசினாலும் சண்டை போட்டாலும் கடைசியில என்கிட்ட தான் வரணும். அதனால என்கிட்ட ரொம்பலாம் வச்சுக்க மாட்டாரு.
சரி சரி.
ஏக்கா என்னக்கா பாத்திரம் எல்லாம் படபடான்னு விழ சவுண்டு கேக்கு?
ஆமா சின்ன பொண்ணு, வசந்தி வீட்டுல இருந்து தான் சத்தம் கேட்கால இருக்கு. ஐயோ ஓடி வாங்க யாராவது, இவர் என்ன அடிச்சு கொள்ளுகாரே, ஐயோ யாராவது ஓடி வாங்களே, இது கேட்கறதுக்கு யாரும் இல்லையா இங்க?
ஏக்கா வசந்தி சத்தம் தான் கேக்கு.
வீட்டுல எதுவும் சண்டையா இருக்குமோ? பாத்திரம் பண்டெல்லாம் விழுந்து உடைய சத்தம் கேக்கு.
ஆமாக்கா, வாடி அங்க போய் பாப்போம் என்னன்ட்டு.
ஏ அம்மா, இது என்ன சத்தம்? இவ அவனை போட்டு அடிக்கலாம் இல்ல அவன் இவளை போட்டு அடிக்கலாம், ஒண்ணும் தெரியல. பிள்ளைங்களும் ஸ்கூல் விட்டு வந்திருக்குமே.
ஆமாக்கா, நம்ம இங்கிருந்து பேசிட்டே இருந்தா அங்க வெட்டு குத்து கொலையே நடந்துரும். வாங்க நம்ம போய் பாப்போம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, இப்ப என்னத்துக்கு சண்டை போடன்னு தெரியலையே.
என்னத்துக்கு? இந்த பண விஷயமா தான் இருக்கும், வேற என்னவா இருக்கும்? சரி வாங்க நம்ம போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஐயையோ, இந்த நெட்டைய வேற வாடி வாடி வரானே. இவன் ஒரு காலை இங்க வச்சா இன்னொரு காலை அமெரிக்கால எல்லாம் வைக்கிறான். கடவுளே, இவன் கையில மட்டும் சிக்கணும்.
வசந்தி ஓடாத நில்லு, என்னால ஓட கலியில சுண்ணா கேளு நின்னுரு. என் கையில மட்டும் இன்னைக்கு நீ சிக்குன சின்ன பின்னமா ஆயிருவ பாத்துக்க.
அட போயா நெட்டையா, உன் கையில மாட்டிக்கிட்டா நான் அடிபட்டு சாவதுக்கா நிக்க சொல்லுங்க.
வசந்தி, இன்னைக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன் பாரு.
கடவுளே, இவன் வேற பின்னாடியே ஓடிக்கிட்டு வரானே. தளர்ந்து எதுலயாவது கிடப்பான்னு பார்த்தா நிக்காம ஓடிக்கிட்டு வரான்.
பிள்ளைக்குள்ள செயின் காப்பு எல்லாத்தையும் கொண்டு போய் பணைய வச்சுட்டு எல்லாம் வந்திருக்கா. இவளை என்ன பண்ணதுக்கு? காலையில அவ்வளவு சொல்லிட்டு போயிருக்கே, கேட்காம கொண்டே எல்லாத்தையும் அடகு வச்சுட்டு வந்திருக்கா.
ஆ யோ, என் முடிய விடியா, எதுக்கு என் முடிய பிடிச்சு வச்சிருக்க?
நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், என்ன ஓட்டம் ஓடிட்டு கிடக்க நீ?
ஏம்மா, என்ன அடிச்சு கொள்ளுகாரே. இந்த ஊர்ல யாரும் இல்லையா இத கேட்கறதுக்கு? அக்கம் பக்கத்துல யாருமே இல்லையா? ஐயோ, என்ன அடிச்சு கொள்ளுகாரே, என் முதுகு போச்சே.
வாய மூடு, அலறாத.
ஐயோ, கிழவன் ஜம்ப் பண்ணி வந்தெல்லாம் அடிக்கான். இத கேட்கறதுக்கு இந்த ஊர்ல ஒருத்தர் கூடவா இல்ல? ராணியக்கா, சின்ன பொண்ணு, என்ன அடிச்சு கொள்ளுங்கன்னு சின்ன பொண்ணு, சீக்கிரம் ஓடியா.
ஏக்கா, அந்த அண்ணன் வசந்தி அண்ணா போட்டு அடிச்சு கொள்ளுகாரு.
ஆனா ஆமா, இது என்ன அடி? ஏ பாலாஜி, ஏ பாலாஜி விடு பாலாஜி, இது என்னது இப்படி போட்டு அடிச்சு இருக்க?
என்ன விடுங்கண்ணே, அடிச்சு கொண்டே முடிய புடுங்கி கையில எடுத்துறாதீங்க. இன்னைக்கு இவளை அடிச்சு கொல்லாம நான் விட மாட்டேங்க்கா.
ஏ விடு பாலாஜி, என்னது இது என்ன அடி?
என்னை விடுங்கண்ணே, கொண்ட முடி கையில வந்துரும்.
ஐயோ, என்ன அடிச்சு கொள்ளுதானே, தள்ளி போயா. ஏம்மா, என் கழுத்து, என் கழுத்து உடஞ்சு போச்சே. சரி வசந்தி எந்திரி. ஏம்மா, எந்திரிக்க முடியலையேக்கா, என் இடுப்பு எலும்பெல்லாம் உடஞ்சிட்டு.
உடனே இவன் அடிச்சிருவா. எந்திரியக்கா. ஏக்கா, அவளை அதுலயே போடுங்கக்கா, இன்னைக்கு அடிச்சு சாவடிக்கேனா இவளை.
இவ்வளவு அடிச்சது பத்தாதா? இவருக்கு இன்னும் என்ன அடிச்சு கொல்லணும். நீ சும்மா இரு வசந்தி.
என்ன என்னன்னே ஆச்சு? எதுக்குன்னே இப்ப சண்டையை போட்டுட்டு கிடக்கீங்க?
ஆமா, எங்க வீடு வரைக்கும் சத்தம் கேக்கு. பாத்திரம் பண்டை எல்லாம் கீழே விழுந்து உடஞ்சிருக்கு. எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சுல.
எங்கக்கா பிரச்சனை முடிஞ்சிச்சு? என்ன அவன் தான் வட்டி பணத்தை எல்லாம் கொடுத்துட்டல்ல அண்ணே. ஏ சின்ன பொண்ணு, இந்த நியாயத்தை நீயே கேளு. வட்டியை கெட்டதுக்காண்டி தான் போன மாசம் சம்பளத்தை வாங்கி அப்படியே கையில கொடுத்தேன். என்னனையா போய் தொலையிட்டுன்னு தான் வட்டியை கெட்டதுக்கு பைசாவை கொடுத்தேனா. அதை கொண்டு போய் என்ன பண்ணான்னே எனக்கு தெரியல. இந்த மாசம் இவ வட்டி கட்டவே இல்லை. அதுக்கு தான் அவன் வந்து சண்டை போட்டு போனான். நானும் சரி விடு, வீட்டு செலவு இருக்கும்னு அப்படியே விட்டாச்சு. இன்னைக்கு மொவளுக்கு சேனும் இந்த வளையலையும் கொண்டு போய் பணையம் வச்சுலாம் வட்டியை கட்டிட்டு வந்திருக்கா.
ஏ ஆமா பாலாஜி, அவளும் அப்படிதான் சொன்னா. நாங்களும் எங்களுக்கும் அதான் சரின்னு பட்டுச்சு. இப்ப பணத்துக்கு அவ எங்க போவா? வட்டி கட்டலன்னா அந்த ஆளு ஊர்ல வந்து சத்தம் போட்டுட்டு கிடக்கு.
ஆமா, அவளுக்குள்ள நெக்லஸ் கம்மல் இந்த வளையல் எல்லாம் இருக்கு. அதை கொண்டு போய் பணையம் வைக்க வேண்டியதானே? பிள்ளைக்குள்ள செயினையும் காப்பையும் எதுக்கு கொண்டு போய் வச்சா? அதுவும் எங்க அம்மா அவளுக்கு ஆசாசியா வாங்கி போட்டது.
ஐயோ, நெட்டையன்னு சொல்லி கொடுத்துட்டானே. இவ என்கிட்ட நகை ஒண்ணும் கையில இல்ல, பிள்ளைக்குள்ள செயின் மட்டும்தானே இருக்குன்னா இவரு என்ன இப்படி சொல்லுதாரு?
ஏக்கா அவகிட்ட கேளுங்க.
சரி பாலாஜி, கொண்டு போய் வச்சது வச்சுட்டா, இப்ப என்ன பண்ணதுக்கு?
ஒவ்வொரு மாசமும் சம்பள பணத்தை கையில கொண்டு போய் கொடுத்தாதான் அந்த மாசம் அவ எனக்கு சாப்பாடே போடுகா. ஒரு ரூபா சம்பள பணத்துல இருந்து குறைச்சு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் சாப்பாடே போட மாட்டா.
ஐயோ, இதுங்க வேற வெடுக்கு வெடுக்குன்னு இங்க திரும்புவாங்க. ஒரு வாட்டி திரும்பும் போது எனக்கு பதறுவு.
சரி, அது ஒரு நல்ல விஷயத்துக்காவது யூஸ் பண்ணுவான்னு பார்த்தா யாருக்கோ செயின் எடுக்க கொடுக்கறதுக்கு வட்டிக்கு பணத்தை வாங்கி என் காசையெல்லாம் அழிச்சுக்கிட்டு இருக்கா. என்ன நீங்க எதுவும் கோவப்படாதுங்க அண்ணே. பிள்ளைக்குள்ள செயின் தானே, ஸ்கூலுக்குலாம் செயின் போட்டு போக கூடாது, அதனால வீட்டுல சும்மா இருக்குமே அப்படின்ட்டு கொண்டு போய் பணம் வச்சிருப்பா. அவ பணத்தை கொண்டு போய் ஈடு வச்சதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவளுக்குள்ள நகைய அவ வீட்டுல இருந்து கொண்டு வந்ததை அவ ஈடு வைக்கவா விற்கவா என்னவா செஞ்சுட்டு போட்டோம். என் பிள்ளைக்குள்ளது என் அம்மா வாங்கி கொடுத்த செயினையும் வளையலையும் அவ தொட்டிருக்க கூடாது.
சரியா, கொஞ்சம் கோவத்தை குறைக்கலாம்ல. அவளுக்கு என்ன பண்ணதுக்குன்னு தெரியல. சரி, இவ சின்ன பொண்ணு சொன்ன மாதிரி பிள்ளைக்குள்ள செயின் வீட்டுல இருந்திருக்கு, கொண்டு போய் பணையம் வச்சுட்டா. சரி, அதை திருப்பி கொடுப்பா. நீ அது அதுக்கெல்லாம் போட்டு இப்படி அடிப்பாவளா?
இவளை அடிக்கிறது இல்ல, நான் என்ன பண்ண போறேன்னு இவ இனிமே தான் பார்க்க போறா.
என்ன பண்ணிருவீங்க? இதுக்கு மேல என் மேல கை வச்சீங்கன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
இவ வாய் திமிர இன்னைக்கு நான் அடக்குறேன்.
ஏ தம்பி, அடிக்காத.
என்ன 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 இவளை என்ன
இந்த எவளை போட்டு
என்ன என்னங்க அண்ணே
பண்ண போறேன்னு
அடிச்சு
அடிக்காதுங்க அண்ணே.
பாருங்க.
கொன்னுறாத. என்ன பண்ண, இவரை புடிச்சுக்கோ. என்ன வசந்தி இது? அவருக்கு அம்மா வாங்கி தந்த செயினை வளையலம்மா கொண்டு போயிட்டு அடகு வைப்பாவ. உனக்குள்ள நகையை தான் வீட்டுல இருக்குன்னா அதை நீ கொண்டு போய் வச்சிருக்க வேண்டியதானே? எங்களுக்கு தெரியாம போச்சு. இல்லைன்னா பிள்ளைக்குள்ள செயினை எடுக்க கூடாதுன்னு சொல்லிருப்போமா இருந்துச்சு. பாதி ஏற்கனவே அவன் கோவத்துல இருக்கான். இப்ப நீ செயினை கொண்டு போய் ஈடு வச்சதுல அவன் கூட கொஞ்சம் கோவமா இருக்கான். வட்டி பணத்துக்கு மாதிரி நான் என்ன செய்துக்கு? பிள்ளைக்கு செயின் ஸ்கூலுக்கு போட்டு விடக்கூடாது. எனக்கு ஒரு கல்யாணம், இந்த என்ன கொடை வருவு, கோயில் கொடை வருவு, கோயில் கொடைக்கெல்லாம் போடணும்னா எனக்கு செயின் வேணும்ல.
சரி அண்ணே, நீங்க கொஞ்சம் சமாதானப்படுங்க. எதுனாலும் செஞ்சுட்டு போட்டுன்னு நான் விடுவேன். இவ வாய் பேச்சு இவ திமிரதான் அடக்க முடியல. சரிண்ணே, இந்த ஒருக்க விட்டுருங்க. சரி, இந்த வீட்டுக்கு வந்தாலே பிரச்சனையெல்லாம் இருக்கு.
சரி தம்பி, அவ சொல்லுதால எங்கேயாவது ஒரு வெளியே இடத்துக்கு போனோம்னா கழுத்துல ஒரு செயின் போட்டுட்டு போனா தானே நல்லா இருக்கும். அதனாலதான் பிள்ளைக்குள்ள செயினை கொண்டு போய் ஈடு வச்சிருப்பா.
இவளை இப்படியே விட்டா சரி வராதுக்கா. பொட்டி புடுக்கெல்லாம் எடுத்துட்டு அவங்க அம்மா வீட்டுக்கே போக சொல்லுங்க. என்ன என்னென்ன இது, இதுக்கெல்லாம் அம்மா வீட்டுக்கு சொல்லி விடுவாங்களா? இனிமே இவ கூட என்னால வாழ முடியாது. இவளுக்கு நான் டிவோர்ஸ் தரப்போறேன். இவளை அவங்க அம்மா வீட்டுக்கு போக சொல்லி என் பிள்ளைங்க ரெண்டு பேரையும் எப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியும்.
ஏ என்ன தம்பி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
ஆமாண்ணே, இந்த சின்ன விஷயத்துக்கு போய் யாராவது டிவோர்ஸ் கொடுப்பாங்களா? இந்த சின்ன விஷயம்னு கிடையாது சின்ன பொண்ணு. இதோட எத்தனை பிரச்சனையை தான் நாங்க தாங்குறது. வீட்டுல யாருக்கும் ஒழுங்கா சாப்பாடு வச்சு தரது கிடையாது. சாப்பாடை கேட்டா நீங்களே ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு போங்கன்னு சொல்ல வேண்டியது. அப்படி இல்லைன்னா மிந்தின நாள் உள்ள சோத்துல தயிர் ஊத்தி குழச்சி இதுதான் தயிர் சாதம்னு சொல்லி மாங்காய் ஊறுகாய் வச்சு தந்து விடுவா. காய்கறி மல்லிகை சாமான்னு எல்லாம் வீட்டுல வாங்கி போட்டிருக்கேன். வீட்டுல இல்லாத ஒரு பொருளும் கிடையாது. பிள்ளைங்களுக்காவது எதையாவது வச்சு கொடுப்பான்னு பார்த்தா டெய்லி ரெண்டு பேரும் கையிலேயே 50 ரூபாய் கொடுத்து கடையில சாப்பிடுங்கன்னு சொல்ல வேண்டியது. பிள்ளைங்க வயிறு கெட்டு போவாதா? இவளுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா என்ன?
வசந்தி, அவங்க சொல்லதுலயே ஒரு நியாயம் இருக்கு. காலையில எந்திரிச்சேன்னா ஒரு கூட்டோ பொரியலை வச்சு ஒரு சாம்பாரா இல்ல ஏதா பருப்பா வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்து விட்டாலே போதும். நம்ம பிள்ளைங்க நம்ம எது கொடுத்தாலும் சாப்பிடும். அது வேணும் இது வேணும்னு எல்லாம் கேட்கறதே கிடையாது. டெய்லி கடையில சாப்பிட்டா பிள்ளைங்களுக்கு உடம்பு கெட்டு போவாதா வசந்தி? உனக்கு இது தெரியாமையா இருக்கு. அவர் கோவப்படுறதுலயே ஒரு நியாயம் இருக்குல்ல. கேக்கா, எப்பயாவது ஒரு நாள் தாக்கா 50 ரூபாய் கொடுத்து கடையில சாப்பிடுங்கன்னு சொல்லுவேன். எப்பமெல்லாம் பண்ண மாட்டேன். அது எதுக்கு? மாசத்துல ஒருக்க கொடுத்து விட்டாலே ரெண்டாவது வாட்டி என் பிள்ளைக்கு நான் கடையில சாப்பிடுன்னு பைசா கொடுத்து விட எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். கடையிலனால எந்திரிச்சு ஒரு ரசத்தையோ ஒரு பொரியலையோ ஒரு ஆம்லேட்டையோ போட்டு டிஃபன் பாக்ஸ்ல கொடுத்து விட்டாதான் எனக்கு திருப்தியா இருக்கும். ஏற்கனவே நம்ம கடையில இருந்து வாங்கக்கூடிய காய்கறி பழங்கள் எல்லாமே விஷம்தான். இதுல நீ பிள்ளைங்க கிட்ட ஹோட்டல்ல வேற சாப்பிட சொன்னா எப்படி முடியும்? வீட்டு சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்காதுல்ல வசந்தி. பிள்ளைங்க உடம்ப நம்ம பார்க்காண்டமா?
எனக்கு வச்சு தரலைனாலும் பிரச்சனை இல்லக்கா, பிள்ளைங்களுக்காவது டெய்லி சாப்பாடு கட்டி கொடுத்து விட சொல்லு. அவ வீட்டாந்தோறும் போய் எல்லா வீட்லயும் என்ன சாப்பாடுன்னு பார்த்தா அங்கேயே தின்னுட்டு வருவா. எனக்கு தயிர் சாதம்னு சொல்லிட்டு பழைய சாதத்தை தந்து விட்டுருவா தயிரை ஊத்தி. பிள்ளைங்கள கேன்டீன்ல சாப்பிடுன்னு காசை கொடுத்து விட வேண்டியது. இவளுக்கு வீட்டு வேலை பார்த்தா என்ன? சரி, வீட்டு வேலை பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா வெளியே எங்கேயாவது ஒரு வேலையை தேடி போக சொல்லுங்க. வீட்டுக்குள்ளேயே கிடக்க தானே இவளுக்கு பிடிக்காது. ஊர் மேயதுக்கு நல்லா பிடிக்கும்ல, அப்ப வேலைக்கு போக சொல்லுங்க. என் ரெண்டு பிள்ளைங்களையும் நான் பாத்துக்கிட்டேன்.
இந்த பேச்செல்லாம் உனக்கு தேவையா வசந்தி? அவர் சொல்லறதுல எந்த தப்பும் கிடையாது.
ஆமாக்கா, நாங்க எல்லாரும் தான் வெளியே போறோம். இன்னும் என்ன எடுத்துக்கோங்க, நானும் உங்க கூட எல்லா பக்கமும் வரதான் செய்யேன். என் மாமியார் வந்து நிக்கி இப்ப என் வீட்டில் உள்ள எல்லா வேலையும் நான் தான்க்கா பாக்கேன். ஒரு 2 மணி நேரம் தான் மொத்தமா வேலையே இருக்கும். எல்லாத்தையும் காலையிலே வச்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லா நீங்க ஃப்ரீயா இருக்கலாம்ல.
ஆமா வசந்தி, காலையில எந்திரிச்சு எல்லாத்தையும் வச்சுட்டேன்னு வச்சுக்கோயேன். அப்புறம் ஒரு 10:30 மணிக்கு மேல நம்ம ஃப்ரீயா தான் இருப்போம். அதுக்கப்புறம் இருந்து பேசி, உனக்கு எங்கேயாவது போகணும்னா போ, என் வீட்டுக்கு வரணும்னா வா.
நீங்க இவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்களே, வாயை திறந்து சரின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களா? இவள அப்ப என்ன செய்யட்டு?
சரின்னு சொல்லு வசந்தி, இல்லைன்னா அவன் கையில அடிபட்டு தான் நீ சித்துருவ. சரிக்கா, நாளையில இருந்து எந்திரிச்சு எல்லா வேலையும் நானே பாக்கேன். நீ தான் பார்க்கணும் வசந்தி, வேற யார் பாக்குவாங்க? அவங்க வெளியே வேலைக்கு போகக்கூடியவங்க இருந்தாலும் அவர் முடிஞ்ச வரைக்கும் உனக்கு எல்லா வேலையும் செஞ்சு தட்டு தான் இருக்காரு. சமையல் வேலை மட்டும்தானே, அது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான வேலை கிடையாது. நாளைக்கு காலையில எந்திரிச்சு பாரு, எந்திரிச்சு ஒரு காப்பி தண்ணியை போட்டு குடிச்சிட்டு அந்த இனி பிள்ளைங்களுக்கு புருஷனுக்கு எல்லாம் செஞ்சு வச்சாலே நமக்கு மனசு திருப்தியா இருக்கும்.
அது என்னமோ நம்ம ராணி அக்கா சொல்லுது கரெக்டு தான். வேலை பண்ணாம இருந்தா பண்ணணும்னே தோணாது. ஆனா இப்ப என் மாமியார் கிளவி காலையிலே என்ன எழுப்பி விட்டுருமா, எல்லா வேலையும் செஞ்சு எனக்கு பழகிட்டு. அந்த மாதிரி தான் ஒரு நாள் எந்திக்க கஷ்டமா இருக்கும், அடுத்த நாள் நம்மளே எந்திரிச்சிருவோம்.
ஆமா வசந்தி, சும்மா போட்ட சண்டைகளை போட்டுட்டு கிடக்காதீங்க. ஊர்ல உள்ள எல்லா கண்ணும் உங்க வீட்டுல தான் இருக்கு. என்ன சண்டை நடக்குதுன்னு பாத்துக்கிட்டே இருக்காவ. ஆமாக்கா, எனக்கு ஒரே அசிங்கமா போச்சு.
ஆமா, உனக்கு நல்லா அசிங்கமா போவும். வந்துட்டா.
பேசாம என் அம்மைய நான் இங்க கூட்டிட்டு வந்து நிக்க வைக்க போறேன். அவ கையில சாப்பாடையாவது சாப்பிட்டுட்டு கிடக்கலாம். இவ எல்லாம் சமையல் தந்து நான் நல்லா சாப்பிட்ட மாதிரி தான்.
ஏக்கா, அவங்க அம்மாவை மட்டும் இங்க கூட்டிட்டு வந்தாரு, அதுக்கப்புறம் நான் இந்த வீட்ல இருக்க மாட்டேன். ஏ அம்மா, வசந்தி.
வசந்தி அக்கா, அடிச்சு சாத்திடுவேன் பாத்துக்க.
எந்திரி வசந்தி. என் முதுகு போச்சே, என் முதுகு போச்சே. எதுக்குதான் அவன் கையில இப்படி அடிபட்டுட்டு கிடக்கியோ? அவன் சொல்ற மாதிரியே கேட்க வேண்டியதானே? உன் நல்லதுக்காண்டி தானே சொல்லிட்டு இருக்கான். என்னத்தை போட்டு சொல்லதுக்குன்னு தெரியல வசந்தி. சரி, நான் வீட்டுக்கு போறேன். என் மோவா இப்ப வந்துருவா. சின்ன பொண்ணு, நான் வீட்டுக்கு போறேன்னு, நிக்கியா வாரியா?
இல்லக்கா, டீ போடக்கூடிய நேரம் ஆயாச்சுல, நானும் போறேன். வசந்தி அக்கா, அடி நல்லா பலமா பட்டிருக்கும்னு நினைக்கேன். கொஞ்சம் எண்ணெயை தூக்கி போடுங்க.
ஆமா, என்ன ஒத்த கண்ணு ஃபுல்லா சமந்து போய் இருக்கு. தேங்காய் எண்ணெய் எடுத்து போடு. இல்லைன்னா காயத்ரி மணி எண்ணெய் இருக்குன்னா அதை எடுத்து கொஞ்சம் போடு வசந்தி. ஆ, சரிக்கா. பிள்ளைங்க இப்ப வந்துரும்ல, ஏதாவது சாப்பாடா ஸ்நாக்ஸா சாப்பிடுறதுக்கு ஏதாவது செஞ்சு வை. அப்புறமா நைட்டுக்குள்ள சாப்பாடே செஞ்சு வை. அவர் வரும்போது கொஞ்சம் கோவம் தணிஞ்சிரும். சரிக்கா. சரி, அப்ப நாங்க போறோம். என் மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாமே போச்சு. ஊர்ல உள்ளவ எல்லாரும் என் வீட்டுல என்ன சண்டை நடக்குதுன்னு இனிமே பார்த்துட்டே இருப்பா. வெளியே போறதுக்கு இல்லாம பண்ணிவிட்டாரே.